நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடரில் இது ரெண்டாவது திருமுறை. இன்றைக்கி நம்ம பார்க்குறது பொருளாதார நிலை சீர் பெறுறதுக்காகவும் வறுமை நம்மளை விட்டு நீங்கிறதுக்காகவும் ஓத வேண்டிய பதிகம். திருஞான சம்பந்தர் திருவாவடுதுறை ஸ்தலத்தில் இறைவனை நோக்கி பாடி பொன்னும் பொருளும் பெற்ற பதிகம் இது. இத்தனை சிறப்புடைய இந்த பதிகத்தில் இருக்கிற பாடல்களை எல்லாமே நம்ம படித்தோம்னா நம்மளுடைய வறுமை நீங்கும், பொன்னும் பொருளும் கிட்டும். கொடுக்குற மனசு இருக்கிறவங்களுக்கு எப்போவுமே வாழ்க்கை ஃபுல்லாக இறைவன் எல்லாத்துக்குமே கொடுத்து உதவிக்கிட்டே இருப்பார். அப்பேற்பட்ட இந்த பதிகத்தை நம்ம பார்ப்போம். பாடப்பட்ட ஸ்தலம் திருவாவடுதுறை. இறைவருடைய பேர் மாசிலாமணீஸ்வரர். இறைவியுடைய பேர் ஒப்பிலா முலையம்மை. நான் மறுபடியும் சொல்கிற மாதிரி ராகங்களோட பண்ணோட நிறைய இணையதளத்தில் பதிவுகள் இருந்தாலும் மக்களுக்கு எளிதில் போய் சேரணும் அப்படிங்கிற காரணத்துக்காக இது படிக்கிற மாதிரி தான் நான் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். தவறுன்னு நினைக்கிறவங்க மன்னித்து அருளணும். திருச்சிற்றம்பலம். இடரினும் தளரினும் எனதுறுநோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதொடு கலந்தநஞ்சை மிடறினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே. வாழினும் சாவினும் வருந்தினும்போய் வீழினும் உனகழல் விடுவேன் நல்லேன். தாழிளம் தடம்புனல் தயங்கு சென்னி போலிள மதிவைத்த புண்ணியனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே. நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேன் நம்மான் புனல்வரு நறுங்கொன்றை போதணிந்த கனலெரி யனல்புல்கு கையவனே இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே. தும்மலொடு அருந்துயர் தோன்றிடினும் அம்மலர் அடியல்லால் அரற்றாது என்னா கைமல்கு வரிசிலைக் கணையொன்றினால் மும்மதிள் எரியெழ முனிந்தவனே இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறையரனே. கையது வீழினும் கழிவுறினும் செய்கழல் அடியல்லால் சிந்தை செய்யேன் கொய்யணி நறுமலர் குலாய சென்னி மையணி மிடறுடை மறையவனே இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறையரனே. வெந்துயர் தோன்றி ஓர் வெருவுறினும் எந்தாய் உன்னடியல்லால் ஏத்தாது என்னா ஐந்தலை அரவு கொண்டு அரைக்கசைத்த சந்தவெண் பொடியணி சங்கரனே இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே. வெப்பொடு விரவி ஓர் வினைவரினும் அப்பா உன்னடியல்லால் அரற்றாது என்னா ஒப்படை ஒருவனை ஒரு அழிய அப்படி அழல் எழ விழித்தவனே இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே. பேரிடர் பெருகி ஓர் பிணிவரினும் சீருடை கழலந்தால் சிந்தை செய்யேன் ஏருடை மணிமுடி இராவணனை ஆரிடர் படவரை அடர்த்தவனே இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே. உண்ணினும் பசிப்பினும் உறங்கினும் நின் ஒண்மலரடியலால் உறையாது என்னா கண்ணனும் கடிக்கமல் தாமரை மேல் அண்ணலும் அலப்ப அரிது ஆயவனே. இதுவோஎமை யாளுமாறு ஈவதொன்று எமக்கு இல்லையேல் அதுவோவுனது இன்னருள் ஆவடுதுறையரனே. பித்தொடு மயங்கி ஓர் பிணி வரினும் அத்தா உன்னடியலால் அரற்றாது என்னா புத்தரும் சமணரும் புறனுரைக்க பக்தர்கட்கு அருள் செய்து பயின்றவனே. இதுவோஎமை யாளுமாறு ஈவதொன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே. அலைபுனல் ஆவடு துறையமர்ந்த இலைநுனைவேல் படை எம்மிறையை நலம்மிகு ஞான சம்பந்தன் சொன்ன விலையுடை அருந்தமிழ் மாலை வல்லார் வினையாயின நீங்கிப் போய் விண்ணவர் வியனுலகம் நிலமாக முன்னேறுவர் நிலமிசை நிலையிலரே. திருச்சிற்றம்பலம். இறைவன் எல்லாருடைய வறுமையையும் போக்கி எல்லாருக்கும் இன்னருள் புரிந்து அருள் புரியுமாறு பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.